யாழ்ப்பாணத்தில் வந்து நீங்கள் காணி வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறது ஆட்களுக்காகத்தான் இந்த காணொலி. கீரிமலை நகுலேஸ்வரம் கோயிலுக்கு அருகாமையில் இந்த காணியின் பரப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 27.5 பரப்பு. 2.5 லட்சத்துக்கு வந்து மாத வருமானம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இந்த காணியிலே சொன்னால் 150 தென்னை, அதே மாதிரி 1600 கமுகு, தேசி மரம், மாமரம், வாழை மரம், ஒரு ரூம் ஒன்று இருக்குது. ஏசியெல்லாம் பூட்டி பாத்ரூம் வசதியெல்லாம் செஞ்சு இந்த இடத்துல வந்து பண்ணையை பராமரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி.
தென்னை வச்சு அப்போ இப்போ 14 வருஷம் ஆகுது. கமுவு வச்சு 10 வருஷம்.
நல்ல பெரிய சைஸ் தாங்க.
இந்த மரம் எல்லாம் குறைஞ்ச ஒரு 120 வருஷம் நிலையாக நிற்கும்.
ம் நிற்கும்.
நாங்கள் ஒரு பிள்ளையை வளர்க்குறத விட கஷ்டமான வேலை தென்னம்பிள்ளை வளர்க்குறது. நாங்கள் ஒரு 92ல் போய் இடம்பெயர்ந்திருந்து தென்னம்பிள்ளையை வச்சு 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 அந்த இருந்த வீட்டுக்காரர்கிட்ட தேங்காய் வாங்கி தான் சமைக்கிறாங்க.
ம் ம்
இப்படி இருந்தால் இந்த தேங்காய்
இந்த அடியை பாருங்கள், இந்த தென்னை அடியை பார்க்க தெரியுது உங்களுக்கு. இது கனகாலம் நிற்கக்கூடிய தென்னையும் இதுன்ற இனமும் நல்ல இனம் உண்டு. அதே மாதிரி பாத்தியில் பாருங்கள் என்ன மாதிரி பாசி பிடிச்சிருக்காங்க.
5 கிலோ பசலை போட்டிருக்கு. பிடுங்கினா ஒரு 10 தேங்காய் விழும். நாங்கள் பிடுங்காம விட்டுருக்கோம் 25 தேங்காய் நாலாந்தம் விழுந்தோம். 80 வருஷம் முழுசாக காணும்.
80 வருஷம் முதுசா காணி.
ஓ 3 பரம்பரை காணி,
இந்த காணிக்கு எத்தனை கிணறு கிடக்குயா?
3 2 குழாக்கணும் ஒரு கிணறு.
பாருங்க, பெரிய ஒரு ரப்பு கிணறு உண்டு. இந்த கிணத்துல தான் தண்ணி போகிறது. ஓ, இந்த மாதிரி கூட்டலாம் இதுக்குள்ள.
இப்படி போகும் தண்ணி. நாங்கள் மெல்ல மெல்லமாக போகிறத தான் விரும்புகிறது கூட.
இதே செட் பண்ணலாம். குறைஞ்சி விட்டு எத்தனை ரகத்தில் இந்த காணிகளை தேங்காய் இருக்குன்னு தேங்காய் போன முறை நாங்கள் வந்து பார்த்தோம்.
ஓ 4 பக்கம் பைப் லைன் அப்பன் எதை திறந்தாலும் தண்ணி வரும்.
இது என்னது? இந்த ஐயா வந்து காணி விற்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நாளும் பொம்பளை பிள்ளைய அப்பா முழுக்க காணிக்காக நிற்கிறேன். எந்த நேரம் பார்த்தாலும் காணிக்க நிற்பார். அவருக்கும் காலம் இல்லாது கஷ்டப்பட்டு இந்த வரம்புகளுக்கெல்லாம் நடந்து இது அப்புறம் கால்னு கொண்டு இருப்பார். இது எத்தனை வருஷம் ஐயா காமு? 2010 வச்சுங்க. இந்த நல்லா இருக்கு, குளிர்மையாக இருக்குது. 420.
ஓ ஞாயிற்று பிள்ளைகிட்ட
இதில் பாருங்க, கப்பல் வாழை வந்து எல்லாமே குளிரோட நிற்கிது. இந்த ஹைட்டுக்கு இருக்குது.
ஒரு சொட்டு வெள்ளை தண்ணியும் நிற்காது. எந்த மாதிரி மழையண்டாலும்
இந்த காணி வந்து நிலப்பரப்பு வந்து என்ன பெறுமதிக்கு விற்க போயினோம் அத்தனை விவரங்கள் தான் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். வணக்கம். இந்த காணொலி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க போகுது. யாழ்ப்பாணத்தில் வந்து நீங்கள் காணி வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறது ஆட்களுக்காகத்தான் இந்த காணொலி. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ நிற்கிறேன் கீரிமலை நகுலேஸ்வரம் கோயிலுக்கு அருகாமையில், கிட்டத்தட்ட கீரிமலை நகுலேஸ்வரம் கோயிலுக்கு பின்பகுதின்னு சொல்லலாம். கீரிமலை நகுலேஸ்வரம் கோயிலிருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில் வரைக்குள்ள இடக்கை பக்கம் வந்து பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு அருகாமையில் ஒரு வீதி ஒன்று வரும், கருகம்பனை வீதின்னு சொல்லி. அந்த வீதியிலேருந்து நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால், அதுலேருந்து ஒரு 50 மீட்டர் தொலைவில் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி இருக்குது. இந்த காணியின் பரப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 27.5 பரப்பு, அதாவது 27.5 பரப்பு வந்து கொண்ட நிலப்பரப்பை கொண்ட இந்த காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. 2.5 லட்சத்துக்கு வந்து மாத வருமானம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இந்த காணியிலே மரங்கள் இருக்குது, பயன்தரு மரங்கள் இருக்குது. அந்த மரங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 150 தென்னை, அதே மாதிரி 1600 கமுகு, தேசி மரம், மாமரம், வாழை மரம் என்று சொல்லி அத்தனை பயன்தரு மரங்களும் இருக்குது. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி இப்போதைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் 2.5 லட்சம் ரூபாய்க்கு மாத வருமானம் கிட்டக்கூடிய மாதிரி 27,000 பரப்பு வந்து கீரிமலைக்கு அருகாமையில் வந்து நகுலேஸ்வரம் கோயிலுக்கு அருகாமையில் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காணிக்கில் வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்குது. ஏசியெல்லாம் பூட்டி பாத்ரூம் வசதியெல்லாம் செஞ்சு இந்த இடத்துல வந்து பண்ணையை பராமரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரூம் ஒன்று வந்து கட்டி கொடுத்துருக்கீங்கன்னா இந்த காணி வந்து இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. நாங்கள் இப்போ இந்த காணி ஓனரோட தான் கதைக்க போகிறோம். இந்த காணி வந்து நிலப்பரப்பு வந்து என்ன பெறுமதிக்கு விற்க போயினோம் அத்தனை விவரங்கள் தான் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். யாழ்ப்பாணத்தில் காணி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காணொலி ஷேர் பண்ணுங்க. நாங்கள் இப்போ போயிட்டு இந்த காணியின் அத்தனை விவரம் தெரிஞ்சு கொள்வோம். மறக்காம சேனலை புதுசாக பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணி போகலாம். இப்போ நாங்கள் இந்த வாசல் பகுதியால் போக போகிறோம். வாசலே பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 அடிக்கு இருக்கு. என்ன டிப்பர் போய் வருமே இல்லையா?
ஓ, லேலன் லொரி வந்து கொச்சி ஏற்றுறது, கொச்சி ஏற்றும் லேலன் லொரி தான் வந்து கொச்சி ஏற்றும்.
ம்
ஆ ஆ
கொச்சி ஏற்றி போடுறது அந்த மாதிரி வாசல் பகுதி. இதில் நாங்கள் உள்ளுக்கு போக போகிறோம். ஐயா வந்து காணொலிக்கு வரையில்லை, அவர் பின்னுக்கு இருந்து காய்ச்சி கொண்டிருப்பார். நாங்கள் இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே உள்ளுக்கு போகிறோம். இதுலேயே முன்னுக்கு வந்து தேசி, அதே மாதிரி கமுகு, தென்னை என்று நீங்களே பார்த்துக்கொள்ளலாம். அத்தனை பயன் தரும் மரங்களும் இருக்குது.
இது எடுத்து
27 பரப்பு. இதில் வந்து எத்தனை தென்னை மரம் நிற்கிது ஐயா?
150 தென்னை மரம் நிற்கும். 50, 120, 25 மரம் இந்த வருமானம் தந்து கொண்டிருக்கிற மரம்.
150 தென்னை மரம். ரைட் ரைட், வருமானம் தான் இருக்கும்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னாலே இது வந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஐயா இந்த தென்னையெல்லாம் வச்சு நீங்கள்?
தென்னை வச்சு அப்போ இப்போ 14 வருஷம் ஆகுது. கமுவு வச்சு 10 வருஷம்.
10 வருஷம் ஆகுது.
ம்.
நீங்கள் மாதம் வந்து இதில் வருமானம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட எவ்வளோ
ஓ ஓ ஒரு 2 ரூபா தேசிய பாக்காளி ஒரு 50,000 சராசரியான 2.50 நெருங்கி வரும்.
வரீங்க? வேறு மேன்.
அதை விட வாழை அது ரெண்டு இதில் சில்லறை வந்து தரும். வாழை, முருங்கை, வாழை கப்பலுக்கு தான் கூட நிற்கிது.
ம் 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 கப்பல்லாம் கூட நிற்குதா?
கப்பெல்லாம் கூட நடி நிற்கிது.
ம் ம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்படி உள்ளே போமாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் வரம்பு எடுத்து பார்க்கணும். வரம்பே வந்து சரியான உயரமாக வரம்பு போட்டிருக்கீங்க பாருங்கள். இந்த இடத்துல வந்து பாருங்கள் பாசி பிடிச்சிருக்கு. இந்த பாசி பிடிக்கிறது என்ன காரணம்னா அவ்வளோத்துக்கு ரைப்பு. என்ன மாதிரி சொன்னால் இங்கே வந்து மோட்டரை போட்டு விட 3 இடத்துல பெரிய பெரிய மோட்டர் இருக்குது. அந்த மோட்டர் தண்ணியெல்லாம் வந்து நாங்கள் அடிச்சு கொண்டு இருந்தாங்க. அடிச்சு கொண்டு இருந்தால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்து நிரம்பி வரும். மழை பெய்தா என்ன பெய்யாட்டி தான் தண்ணி விடுறது என்ன ஐயா?
தண்ணி விடுறது அதில் எந்த மாற்றம் இல்லை.
ம்
முகில் கரத்திருக்கேன்ட்டு நிப்பாட்ட மாட்டேன்ற இப்போ.
இங்கே பாருங்கள், இதில் இதில் வந்து இப்படி தான் இதில் தண்ணி மோட்டர் தண்ணி வரும். இதில் வந்து பெப்லைனில் எல்லாமே பெப்லைன் வசதி செஞ்சு வைக்கணும். இந்த பாத்திகளுக்கு வந்து தண்ணி விடுறது எல்லாமே பெப்லைன் வசதி செஞ்சுக்கோம். எல்லாம் காத்தடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லைனை பாருங்கள். எப்படி இப்படி இடங்களுக்கு வந்து வரணும்னு பல பேருக்கு ஆசையாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த பாருங்கள், இதில் வந்து ஃபுல்லாக இதில் கமுகு தென்னை வச்சுருக்காங்க. இது 10 வருஷத்துக்கு மேலே வச்சது. இங்கே பாருங்கள், ஒரு தேங்காய் விழுந்துடாரு. ஆமாடியோ, நல்ல பெரிய தேங்காய் என்ன.
ம்.
இந்த பாருங்க, நல்ல பெரிய சைஸ் தேங்காய்.
அதில்
இதை விட பெரிய சைஸ் தேங்காய் வந்து கிடந்தாங்களா அவங்க. அதுலேயும் பாருங்க, இதெல்லாம் என்ன இனம் ஐயா வந்து?
இது இந்த ஊரினம் 6 வருஷத்துக்கு பிறகு தான் காய்க்கும் எதிர்பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, இது ஒரு வித்தியாசமாக இருக்குது இந்த தேங்காய்.
ஓ, இது பழுத்து இருக்கும். ஆனால் பச்சை கலராகவே தான் இருக்கும். பழுத்து உங்களுக்கு பிடுங்கவே தெரியாது. விழுந்தவரை தான் இது பழுத்திருக்குன்னு தெரியும்.
இது பச்சை கலராக தான் இருக்கும்.
நாங்கள் இது பிடுங்குறதா தன் பாட்டிலே விழும். இப்படி பழுத்தும்ல.
இங்கே பாருங்க, இது ஓ
இது பாருங்க, இது பழுத்துட்டு தெரியுது. அதில் தெரியாது. மூழ்கலண்டு விழுது விளையக்கான் தெரியும். இந்த குலை பழுத்துட்டு தானே.
இதெல்லாம் நீங்கள் இனம் பார்த்து வச்சு நீங்கள் எல்லாமே.
ஓ, இனம் பார்த்து வச்சது. இனம் பார்த்து வச்சேன்னா அந்த தேங்காயிலேருந்து சாப்பிட்டு வச்ச மரம் ஒன்று சொல்லலாம். அந்த நாங்கள் ஒரு 92ல் போய் இடம்பெயர்ந்திருந்து தென்னம்புள்ளியை வச்சு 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 அந்த இருந்த வீட்டுக்காரர்கிட்ட தேங்காய் வாங்கி தான் சமைக்கிறாங்க.
ம் ம்
இப்படி இனம் தான் இந்த தேங்காய் அதில் சமைச்சாங்க. அது இந்த ஆர்வத்தில் நான் இப்போ ஒரு 50 புள்ள 60 புள்ள வருஷம் வருஷம் போடுவேன்னு விடையில்லை. சரியா? இப்போ இந்த இந்தியாவில் ஒரு 5-6 முறை போட்டு தான் ஒரு முறை சக்ஸஸ் ஆகி இப்போ இந்த உணர்ந்து இதை அது கிடந்ததை நாங்கள் அந்த இனத்தை எடுத்து இறக்கி நாங்கள் அது தெரியாது.
வச்சுருங்க. இந்த இனமெல்லாம் நான் இப்போ தான் பார்க்குறேன். இது என்ன இது பேர் என்ன ஐயா? இது என்ன?
ஊர்க்க எங்கண்ட பழம் மரம் ஊர்க்க. இந்த மரம் எல்லாம் குறைஞ்ச ஒரு 120 வருஷம் நிலையாக நிற்கும்.
ம் நிற்கும் நிலையா நிற்கிற மாதிரி அடியை பார்க்க தெரியுது.
ஓ படுறதில்லை. மற்றதெல்லாம் சிலதுகள் இந்த 3 வருஷத்தில் காய்க்கின்றது அவ்வளோ காலம் நிற்காது.
நல்லா இருக்கு.
நிலையான காயாமல் இருக்கும். தொடர் ஒரே மாதிரியான காயாமல் இருக்கும். பசலையை போட்டு நாங்கள் சரியாக பராமரித்தா ஒல்லி பத்துற தன்மைகள் சின்ன நாகிற தன்மை இருக்காது.
அந்த குறுகிய காலத்தில் காய்க்கிற மரம் இல்லை இதெல்லாம்.
நாங்கள் குறுகிய ஆத்திர ஒரே ஒரு மரம் தான் அது நிற்கிது. நான் அங்கே காட்டணும் அந்த மரத்தை கிணத்தடியோடு இருக்குது.
ஒரே ஒரு மரம் தான் நிற்குது. ம் இங்கே பாருங்க, இங்கே இளநீ குலுங்குது, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு இளநீ குலுங்கு பாருங்க. இந்த பெரிய மாதிரி.
இப்போ பச்சையாக இருக்குது. ஒரு தடவை நம்ம மனம் கிலுக்கி பார்க்க அந்த இதுக்கு இளநீ கிளுங்கினா அது பழந்தானண்டு.
ம் பழம் தானே. இந்த அடியை பாருங்க, இந்த தென்னை அடியை பார்க்கவும் தெரியுது உங்களுக்கு. இது கனகாலம் நிற்கக்கூடிய தென்னையும் இது இனமும் நல்ல இனம் உண்டு. அதே மாதிரி பாத்தியில் பாருங்க என்ன மாதிரி பாசி பிடிச்சிருக்காங்க.
5 கிலோ பசலை போட்டிருக்கு. இப்போ ஒரு கிழமைக்கு தென்னை பசலை போட்டிருக்கு.
5 கிலோ பசலை போட்டிருக்கு.
5 கிலோ போட்டு 3 கிலோ தான் போடுறது.
ஆ
நான் 5 கிலோ போட்டு அரை கிலோ ஊரியாவும் போட்டிருக்கு.
ம் இங்கே பாருங்க, இந்த பக்கம் திருப்பி பாருங்க, அப்படியே கமுகு தென்னை எவ்வளவு சோலையாக இருக்குண்டு பாக்கு. இது வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேங்காய் திருப்பி பிடுங்குவீங்களா ஐயா? இல்லது
பிடுங்கினா ஒரு 10 தேங்காய் விழும்.
ஆ
நாங்கள் பிடுங்காமல் விட்டுருக்கோம் 25 தேங்காய் நாலாந்தம் விழுந்து இருக்கு.
ஆ பிடுங்கினா 10 தேங்காய் பிடுங்கா விட்டா 25 தேங்காய். அப்போ பாருங்க, இந்த இடத்துல மோட்டர் இருக்கு. என்ன 2010லேயே இருந்து என்ன காணி விடுவிச்சதுல இருந்து
ஓ 10ல் இருந்து இது எங்களுக்கு ஒரு 80 வருஷம் முதுசா காணி. 80 வருஷம் முதுசா காணி.
80 வருஷம் முதுசா காணி.
ஓ குறைஞ்சது 80 வருஷம்.
ம் இந்த காணி விடுவிச்சது என்னய்யா?
3 பரம்பரை, 3 பரம்பரை காணி.
ம்
மூன்றாவது பரம்பரை காணி இது. மூன்றாவது பரம்பரை காணி. அம்மாண்டி அப்பா அம்மாக்கள் பாவிச்சது பேருந்து நான்
இந்த காணிக்கு எப்போ நீங்கள் விடுவிச்சு வந்தீங்க இங்கே?
2010 68ஆம் ஆண்டுலேருந்து இந்த காணிக்கை இருந்த நாங்கள். அப்போ ஒன்றும் இப்படி வச்சிக்கல.
ஆ இருந்த நீங்கள் வீடு இருந்ததா முந்தி?
வீடு இருந்தெல்லாம் அடித்து இதாண்டுட்டாங்க.
விடிச்சாச்சு. ஆ
பேருந்து 2010 விட்டோன்னா வந்து ஃபுல்லாக துப்புரவாக்கி பெக்கோ போட்டு ஃபுல்லாக நீட்டாக
துப்புரவாக்கி தென்னை வச்ச நீங்கள். ம் இங்கே பாருங்கள், இதில் வந்து இளநீ இருக்கு. என்ன இளநீ எத்தனை நிற்கிது ஐயா?
செவில ஒரு 3 மரம் இருக்குது.
ஆ இளநீ நிற்கிது. இதில் வந்து விதம் விதமான ஒவ்வொரு ஒரு ரகத்தில் வந்து தேங்காய் இருக்குன்னு சொல்லலாம்.
3 4
அப்படி இது எல்லா மரங்களையும் வந்து தேங்காய் இருக்குது. சோள மாதிரி இருக்குது பாருங்க. அங்காலையும் காணி அப்படியே கமுகு இருக்குது. நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் பார்த்துக்கொள்வோம் பாருங்கள் அப்படி இருக்குன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கமுவும் தென்னையும் மிக்ஸ் பண்ணி தான் வச்சிருக்கோம். நம்ம அந்த ரெண்டும் கலந்து தான் வந்து கமுவும் தென்னையும் வச்சுக்கோம். அதே மாதிரி இந்த இடத்துல கிணறு, பிரதான கிணறு. இந்த ஒரு அடி கிணறு, ஒரே ஒரு கிணறு இதில் கிடக்கு. இந்த காணிக்கு எத்தனை கிணறு கிடக்குயா?
3 2 குழாக்கணும் ஒரு கிணறு.
2 குழாய் கிணறு, ஒரு கிணறு.
இருக்கா மோட்டர் போட்டுட்டு வாரேன்.
இங்கே பாருங்க, பெரிய ஒரு ரெப்பு கிணறு உண்டு. பாருங்கள், பெரிய ஒரு ரெப்பு கிணறு உண்டு. இந்த கிணத்துல தான் தண்ணி போகிறது. இப்படியே பெரிய மோட்டரெல்லாம் போடுவாங்க பாருங்கள். இப்போ மோட்டர் போட்டால் அப்புறம் தெரியும் என்ன தண்ணி வருமானு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் அப்படி தண்ணி போகுது பாருங்க. அப்படியே லைனுக்கு இந்த மாதிரி தான் தண்ணி போகும்.
அது குறைச்சி விட்டுருக்கு, தண்ணி குறைச்சி விட்டுருக்குறோம்.
ஆ இந்த மாதிரி தான் போகும் என்ன தண்ணி?
ஓ இல்லை குறைச்சி விட்டுருக்கோம்.
இந்த மாதிரி தான் தண்ணி போகும் என்ன ஐயா?
இங்கே பாருங்க, பாக்கிலி பாருங்க, போனால் அப்படி போகுமெண்டு
ஆ இது நீங்கள் செட் ஓ இந்த மாதிரி கூட்டலாம் இதுக்குள்ள.
இப்படி போகும் தண்ணி.
ஆ
நாங்கள் மெல்ல மெல்லமாக போகிறத தான் விரும்புகிறது கூட.
ஆ இதே செட் பண்ணலாம், குறைஞ்சி விட்ருக்கோம்.
ஓ இது நாங்கள் அந்த இந்த நேரமுமே இந்த இதாண்டோண்டு ஊந்தோண்டு போகிற இதுதான் அந்த கண்டுக்கு மேலே அதுன்ற சக்ஸஸ்.
ஓகே ஓகே.
3 வருஷ கண்டுன்னு சொல்லுவினா அதுதானா?
ஆ இதான் அந்த 3 வருஷம் இதே ஒரே ஒரு மரம் நிற்கிது.
இந்த மரம் இருக்குது. தேங்காயை உரிச்சா சிரட்டை தெரியும், இந்த தென்னைக்கு மதிப்பு இல்லை. சில இடங்கள்ல 3 வருஷம் மரம் வந்து கணக்கை வச்சு காட்டுவாங்க.
ஆ இந்த தென்னையோ?
இது நான் உரிய ஒரு மரம் சாம்பிளுக்கான 25-30 காய்க்கும்.
ஆஹா
ஆனால் தேங்காய்க்கு ஒரு மதிப்பு இருக்காது.
ரைட் ரைட். இந்த மரத்தில் ஓகே.
அதில் நாங்கள் எங்களை தேவைக்கு மாத்திரம் எடுத்துக்கொள்வோம். சைஸில் இது நான் ரெப்பால் கொஞ்சம் சைஸாக பெருசாக வச்சுக்கொள்கிறேன்.
ஆஹா
தேங்காய் விற்க கொண்டு போனால் செவ்விளை கொண்டு கேட்பாங்க.
அப்போ ஒரே ஒரு மரம் தான், அந்த மரம் மிச்சமெல்லாம் பெரிய பெரிய மரங்கள்.
நான் சாம்பிளுக்காண்டி அந்த வீட்டிலே ஒரு 3 மரம் வச்சுருக்கேன் வீட்டை தோட்டத்துக்கு.
ம் தேங்காயின்ற சைஸுகளை பாருங்க. இதுதான் பெரிய தேங்காய். இங்கே இந்த பாருங்க, விதம் விதமான ரகம் ரகமான தேங்காய் எல்லாம் இருக்கு.
ஓமாம் ஆமாம்.
இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒவ்வொரு ஒரு இனம், இதெல்லாம் ஒவ்வொரு இனம் போல என்ன வித்தியாசமான வித்தியாசம் இனம் தேங்காய் இருக்குது.
ஒவ்வொரு நம்ம
அங்கே பாருங்க, அதில் ஃபுல்லாக தேங்காய் விழுந்துருக்கு. பெரிய பெரிய தேங்காய் எல்லாம் இருந்துச்சு.
அந்த அந்த தொங்கல்
இங்கே பாருங்க, இது ஒரு ரகம் போல. இங்கே இது ஒரு ரகம் பாருங்க.
ஒரு ரகமோ
எத்தனை ரகத்தில் இந்த காணிகளை தேங்காய் இருக்குன்னு. கொக்கத்தடி, இந்த கொக்கத்தடியால நீங்கள்
இது இது எல்லாம் எல்லாம் மரத்தின் சைஸுக்கு ஏற்ற மாதிரி பாவிப்போம். இந்த ஆடு இதால் பெரிய எந்த மரம் முழுக்க பிடுங்குவோம்.
கொக்கத்தடி இதான்
இது முக்கால் இதை மாதிரி என்ன, இது முக்கால் லெந்தில் அடக்கு, ஒரு லெந்தில் அடக்கு, இது 2 லென்த்.
கமுவு பாக்காயிரது, பாக்காயிர கொக்கத்தடி பாருங்க, இந்த மாதிரி வச்சுருக்காங்க.
பாக்காயிரம் இதெல்லாம்.
இதுலேயும் வந்து நாங்கள் இதுலேயும் பாருங்கள் தேங்காய் எல்லாம் விழுந்துருக்கு, இப்படியே வச்சுருக்காங்க. இதில் ஒரு ரகம் உண்டு, அன்றைக்கு பார்த்தோம். இந்தோ பாருங்க.
தங்கச்சி தண்ணி அடிக்குது பாருங்க, காட்டுங்க. அது இல்லை ஃபுல் அடி கொண்டு அடிக்குங்க, அந்த பிடிக்கிறேன் பிடிக்குங்க.
ஓ இதில் எடுத்து போட்டு நாங்கள் அங்கே போவோம்பா.
ரைட்.
ரைட், அங்கே பாருங்கள் தண்ணி அது வேகமாக தண்ணி அதில் வருதுன்னு அந்த இது.
இது அங்கே போத்தாலும் இங்கே எடுக்கலாம், அதுதான் சொன்னேன். அப்படி தான் போகும் தண்ணி.
இதையும் பாருங்கள், நல்ல பெரிய தேங்காய் போன முறை நாங்கள் வந்து பார்த்தோம்.
4 பக்கம் பைப் லைன் அப்பன் எதை திறந்தாலும் தண்ணி வரும்.
இது நல்ல
கிணறு காலம் போட்டால் 1.5 மத்தியா நிற்கும். அது அப்புறம் பார்த்தா ஒரு மத்தியா நிற்கும். ஒரு மத்தியாத்தை இப்போ கேள்விப்பட்ட சனம் பெற தாங்கிட்டேன்னு போடுங்க.
அதான் பெற தொடங்கிறேன். இப்போ நான் காணொலி எடுத்து போடுறது முன்னமே நிறைய கேள்வியிலே இப்போ இருக்குது. இப்போ அதால் பாருங்கன்னா ஆட்கள் வந்து பார்த்துருங்க, வெளிநாட்டிலேருந்து வந்து அதை காணி வாங்க
நாங்களே இன்னும் பெரிய விளம்பரத்துக்கு ரங்கம் முன்னமே ஆக்கள் வரின மட்டும் போடுங்க.
வரி நம்ம ஆட்கள். இதில் வந்து பெரிய ஒரு கிணறு, இந்த கிணறு தான் பிரதானமான கிணறு. அது மாதிரி 2 குழாய் கிணறு இருக்குது. இந்த காணியில் வந்து இது மாதிரி தான் நல்ல தண்ணி. போன முறை சொன்னீங்க
3 வீட்டில் கிணறு இருந்தது, அது எல்லாம் மாறிட்டு இதுதான் உண்டு இப்போ நிலை. மற்றவே குழா கிணறு அடிச்சிட்டு முள்ளுக்கு அதுதான் அவைக்கு மாற்றம் ஏற்பட்டது.
நல்ல தண்ணி. ஆ இது நல்ல தண்ணி கிணறு. இது வந்து பத்தாது, இந்த காலம் இப்படி இருக்கும். கிணத்தை பார்க்க தெரியும். அந்த தோட்ட கிணறுகள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் கிணறு. இப்போ இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ஃபுல்லாக கமுவு. பின்பக்கம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள எத்தனை கமுவு நிற்கிது? கிட்டத்தட்ட
ஒதுக்குள்ளே அப்புறம் 1 2 3 4 5 6 7 7 8 9 10 12 360 கமுவு நிற்குதுக்கு.
360 கமுவு.
360 மேலே இருக்குது பிடிங்க மரத்துக்குமா.
ம் ம் இந்த பாருங்க,
சரியோ, இது பைப் லைனா? இப்படியே
வாழைப்பழம் பழுத்திருக்குது.
இப்படியே இப்படியே கப்பலை
கப்பல் வாழை என்ன? இங்கே பாருங்க, இதில் கப்பல் ஒன்று குலை போட்டிருக்கு பாருங்க. வாழைப்பழம் பழுத்திருக்கு. கப்பல் முழுக்க கப்பல்லாம் நிற்கிது என்ன ஐயா?
எல்லாத்தையும் பார்க்க வேணுமே, பராமரிக்க, அதானே பிரச்சனை. என்ன
முழுக்க கப்பல் நிற்கிது என்ன? இந்த ஐயா வந்து காணி விற்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நாலும் பொம்பளை பிள்ளைய, அதால் வந்து அவருக்கு வந்து இந்த காணி பராமரிக்கிறது முடியாது. ஐயா தான் இந்த காணியை பராமரிக்கிறது தான் அவங்களோட மகள் சொல்லியிருந்தா வந்து அப்பா முழுக்க காணிக்காக நிற்கிறேன், எந்த நேரம் பார்த்தாலும் காணிக்க நிற்பார், அவருக்கு காலம் இல்லாது கஷ்டப்பட்டு இந்த வரம்புகளுக்கெல்லாம் நடந்து இது அப்புறம் கால்னு கொண்டு இருப்பார். அதால் வந்து அவர்களை இனி வந்து இந்த காணியை பராமரிக்கலான்னு அதால் வந்து விற்க போகிறோம்னு சொன்னாங்க. அந்த வகையில் தான் இந்த காணி இப்போ காணி விற்க போயினோம். இப்போ நாங்கள் இப்படியே காணியை சுற்றி பார்ப்பாங்க.
பெப்லைனையும் காட்டுங்க. பெப்லைனும் இப்படியே சுத்த வர இதே லைன்லாம் வேலியோட இருக்கும்.
ம் இங்கே பாருங்கள், இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ பாசி பிடிச்சிருக்கானே இந்த கமுக்குள்ள. இதில் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு பாசியாக இருக்கு. என்ன இது வந்து என்ன அந்த நீங்கள் அந்த
இது ஸ்டெப் ஸ்டெப்பாக தண்ணி தங்கி தங்கி நின்று போகிறதுக்காண்டி தாட்டி இருக்கும்.
போகிறதுக்காக கல் அப்படி அடிக்கிறீங்க. ம் எத்தனை கல் கிட்டத்தட்ட போயிடும்.
ஏண்டா ஒரே இதாக விட்டால் தண்ணி அங்கேயே பக்கம் போய் சேர்ந்துடும். இது நிரம்பி ஒரு குறிப்பிட்ட நிறமாக ஸ்லோவாகவும் விட்டால் இது நிரம்பி இப்போ இந்த அதுக்கு அடுத்தது போய் அப்படியே போய் கொண்டுக்காண்டி கல் பதிச்சு ஒரு கல்லை சின்னதாக பதிச்சிருக்கு.
ம்
அதுக்குள்ளால இதெல்லாம் விழுந்து போகும் தண்ணி.
தண்ணி போகிற மாதிரி. ம் ம் ஒரு கல் தான் பதிச்சிருக்கு, மிச்ச கல்லில் இந்த மாதிரி இருக்குது.
என்ன இதெல்லாம் அப்படியே
அந்த ஒரு கல்லுக்குள்ள தண்ணி வரும் என்ன இந்த மாதிரி.
தண்ணி மெல்லமாக போய்க்கொண்டு உந்து உந்து போகிறதுக்காண்டி செய்த வேலை.
ம் இதுக்கே நியாயமான கல் பதிச்சிருப்பீங்களே நீங்கள்.
ஓ இல்லை இல்லை, அதற்கு ஆறுகளை கண்டு கொண்டா பதிச்சிருக்கு. ஒரு 5-6 லைன் இந்த லைன் ஒரு லைனில் பதிச்சிருக்கிறோம்.
ம் மேலே பார்த்தீங்கன்னா கமு இந்த பாருங்க காயில காட்டுறோம் கமுன்ற காய.
இதாண்டா
இது எத்தனை வருஷம் ஐயா கமு? 2010 தான் வச்சிங்க இந்த கமு எல்லாம்.
இல்லை, இது ஒரு 5 வருஷம் பிந்தி வச்சுருப்போம்.
கமு எல்லாம் காய முழுக்க காயோட தான் நிற்கிது முழு கமுவும் வந்து பாருங்க.
5 வருஷம் இப்படி இதே லைனில் இப்படியே சுத்த வர இருக்கேன். எதை திறந்தாலும் தண்ணி வரும். பெரம்பில் நடக்கிற கவனம் நேற்று நடவுங்க.
ம் ம் ம்
நான் பெரம்பில் ஏறுறேன். எந்த பைப்பை திறந்தாலும் 3 மாற்றம் வேலை செய்ய தண்ணி வரும்.
எந்த பெப்பை திறந்தாலும் தண்ணி வரும். நல்லா இருக்கு, குளிர்மையாக இருக்கு. இந்த பாருங்க இப்படியே வந்து காணின்ற முடிவு இல்லை. இது இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த மாதிரி கமுவு தான் நடுவில் நிற்கிது அதிகம். காணின்ற முடிவு. இப்போ நாங்கள் காணின்ற முடிவுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி தான் எல்லா சுத்த வரை இருக்க வேலியெல்லாம் வந்து முள்ளு கம்பி அடித்து கிழுவை அடித்து தூண் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி தூண் போட்டு முள்ளு கம்பி அடித்து கிழுவை போட்டிருக்காங்க. முழுக்க முன்னுக்கு வந்து தகரம் அடிச்சிருக்கீங்க. பின்காணி எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்க.
ஓ
எப்படி அந்த லைனுக்கு பிடிச்சிங்கன்னு சொன்னால் அப்படியே கமுகு இந்த பாருங்க. இந்த இதில் காய்ச்சிட்டது இந்த தென்னை, இங்கால இருக்கிற தென்னையெல்லாம் வந்து கமுகும் தென்னையும் புதுசாக வச்சது வேற என்ன.
ஓ இல்லை, முதலுக்கே இடையில முதல் வச்சது பேருந்து இடவடிக்க ஃபுல்லாக பேருந்து ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு நிரப்பினேன்.
இந்த கமுகு பாருங்க. இது எத்தனை கமுகு நிற்கிது ஐயா இங்கால?
இந்த கம்பம் பிள்ளையெல்லாம் இப்போ 2 வருஷம் கம்பம் பண்ண இன்னும் 3 வருஷத்தான் காய்க்குமா?
ஆ
இதெல்லாம் இப்போ 2 வருஷம் பிள்ளை, 2 வருஷம் முடிஞ்ச பிள்ளை.
ஆஹா இது எலும்பிட்டேன்னா டக்குனு குயிக்காலமே மேலே எலும்பி.
இனி எழும்பிட்டு தானே இனி ஒன்று மேலே போகும். எழும்புறதுக்கு தான் மினக்கெடுவார்.
ம் ம் அதே மாதிரி தென்னையும் வச்சுக்கணும் இங்கால புதுசாக.
எழும்பிட்டா ஓகே. அது தென்னை, அது பழைய தென்னை உழுதலெல்லாம் 3 வருஷம் இருக்கும்.
ம்
பேருந்து வச்ச 3 வருஷத்துக்கு கண்டு கப்பல் இதில் நிற்கிற முழுக்க கப்பல் எல்லாம்.
வாழையெல்லாம் வந்து கப்பல் வாழை. இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வாழையும் கமுகும் வச்சிருக்கணும். வாழை தான் இதில் இப்போ காய்ச்சி பயன் தர்ற மாதிரின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் குழியோட நிற்கிது.
இதுக்கு 420 கம், இதுக்கு 420 கம்பம் உள்ள நிற்கி தம்பி இதுக்குள்ள.
420.
ஓ 420 பிள்ளை கிட்ட
இதில் பாருங்க கப்பல் வாழை வந்து எல்லாமே குழியோட நிற்கிது, முழுக்க குழியோட நிற்கிது. பார்க்கலாம் அப்படியே.
என்ற மற்றதில் வச்ச அனுபவத்துக்கு தம்பி இந்த 400 பிள்ளையும் 6 லட்சம் ரூபா வருமானம் தெரியும்.
ஆ ம்
இந்த 4 இன்னொரு 3 வருஷம் தண்டா
இந்த இதுவும் சேர்த்து என்ன இந்த இங்கால இருக்க கம்பெல்லாம் காய்ச்சி.
இந்த கீழே இறக்கின மட்டும் தம்பி எனக்கு அங்கே கொல்லங்கட்டில் நிற்கிறாம்பி 120 பிள்ளையாடா 1,55,000 வருமானம் பெறுமாடாம்பி அந்த பிள்ளையால்.
ம் ஆஹா இந்த இதில் தென்னை பட்டிருக்கல ஐயா?
அதை வச்சு கொண்டு தான் நான் சொல்கிறேன். பட்டிருக்கு. நான் இந்த மாதிரிக்கு வச்சுட்டேன் நாங்கள் பக்கத்தில்.
இங்கே ஒன்று வச்சுக்கிறீங்க பக்கத்து.
ஓ அது இப்படி தானே பண்ணு. நாங்களும் ஒரு பிள்ளையை வளர்க்குறத விட கஷ்டமான வேலை தென்னம்பிள்ளை வளர்க்குறது.
ஆ உண்மைதான் உண்மைதான்.
ஓ சரியான கஷ்டமான வேலை பிள்ளையை வளர்த்து.
இந்த தென்னைக்கு ஒரு வருத்தம் வந்து நோயோண்டு வந்தது இல்லை ஐயா?
அது எனக்கு பாதிப்பில்லை, അതിൻ്റെ பாதிப்பில்லை.
பாதி பேரே இல்லை.
இது குறவணன் மண்டு கண்ட பிரச்சனையால் தான் അതിൻ്റെ பிரச்சனை வந்து.
ஓ வண்டு அடிச்சிருக்கோ.
இதில் ஒரு 3 தேசி நிற்குது, ஒரு 3 தேசி எனக்கு நிற்குது.
இங்கே அங்கே தேசி வச்சுக்கிறீங்க. ம் ம்
அதுதானே நான் சொன்னேன் தம்பி, இந்த 400 மரமுமே இந்த வேறு இடத்துல எடுக்கிறத சொல்ல கேப்பன் 6 லட்சம் ரூபா வருஷ வருமானம் பெறும்.
ம்
கிட்டத்தட்ட 50,000 ரூபா மாத வருமானம் பெறும் இவ்வளவு மாத்திரம்.
மாத்துறது இப்போ நான் நிற்கிறதுக்கு இஞ்சால வந்து கொஞ்சம் பள்ளமாக இருக்குது, இஞ்சால உயரமாக இருக்குது.
ஓ
மேட்டில் தானே இங்கே.
அது அதே காணின்ற லெவலே அப்படி ஒன்றும் செய்யலை. இஞ்சாலி காணிகள் ஃபுல்லாகவே, இந்த காணி மட்டுமில்லை, இது உட்பட்ட அங்காளி காணி இஞ்சாலி காணி எல்லாமே ஒரே லெவலில்.
அங்கால பக்கத்து காணியும் அப்படி தான் கிடக்கும். இஞ்சால மேட்டில் இஞ்சால பக்கத்து கொஞ்சம் கிட்டத்தட்ட மேலே மாதிரி இருக்குது. இங்கே இவ்வளோ வந்து உயரமாக இருக்குது பாருங்கள்.
ஓ ஓ ஓ ஒரு சொட்டு வெள்ளை தண்ணியும் நிற்காது.
இந்த ஹைட்டுக்கு இருக்குது.
எந்த மாதிரி மழையாண்டாலும் இதுக்குள்ள ஒரு சொட்டு தண்ணியும் நிற்காது எந்த மாதிரிக்கும்.
ம் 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 அதே மாதிரி இதில் கல் இருக்கு ஐயா. இது என்ன கண்ட கல் இதில் தான்?
ஓ கண்டாரு விலைக்கு நான் வாங்கி பறிச்சிருக்குது. நல்ல கல், தரமான கல். அத்திவாரம் பாருங்க, ஒரு 15 லோட் வாங்கி பறித்து வச்சிருக்கு.
இந்த இதில் கண்ட கல்லுகள இதில் பாருங்க ரெண்டு விதமான
ஓ அங்காலே இருக்கிற கல் தென்னம்பிள்ளை வைக்கிறதுக்காண்டி கிளறிட்டு மண் கிளறி வச்சாங்க. ஓ
முருங்கை எத்தனை கண்டு நிற்கிது ஐயா?
முருங்கை கிட்டத்தட்ட 8-10 கண்டு நிற்கும். அப்போ மற்ற டொம்மி ஏசி 5 நிற்கிது, பிளாட் 2 நிற்கிது.
ஆ ஆ ம் ம் அப்படி. Right right. ஓ இங்கே பாருங்கள், இதில் இல்லை இப்படியே இதில் திருப்புங்க. இதுதான் புதுசாக காட்டின பாத்ரூம். ரெண்டு இருக்குது, கொமோட்டும் இருக்குது, மட்டதும் இருக்குது.
இதில் இது இந்த கொமாட்டு இது குளிக்கிற கொமாட்டு குளிக்கிற சவரோட எல்லாம் போட்டி இருக்கு.
ம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் கட்டிக்கார், கொமோட்டும் இருக்குது, நார்மலும் இருக்குது. இதில் ரெண்டு கட்டிங்க. அதே மாதிரி ஏசியெல்லாம் போட்டு ஒரு ரூம் ஒன்று செட் பண்ணிக்க. இதில் நான் கடைசியாக காட்டுறேன். அப்படியே இங்கால பார்த்தா இதில் வந்து மாமரம் எத்தனை டொமேசியா நிற்கிது இதில் வந்து.
5 நிற்கி 5. நான்
இந்த பாருங்கள் முருங்கை காய்ச்சிருக்கு இதில். இதெல்லாம் காயை ஓஞ்சிட்டு தானே ஐயா இப்போ?
ஓ இப்போ சீசன் எங்களுக்கு கொஞ்சிட்டு தான் கேட்கணும் கவனம்.
நல்ல பதமான முருங்கை.
கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஒரு 45 வருஷத்துக்கு முந்தின இனம். அதை நாங்கள் இந்த காணிக்கையே நின்றபடியாக 2-3 மரம் தான் நின்றது.
45 வருஷத்துக்கு முன்னே.
அதை நான் வந்து தடிகளை வெட்டி நட்டிருக்கிறேன் பேருந்து நான்.
Right right. இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளை குடும்பம் மாணிக்கு இது ஃபுல்லாக இஞ்சால முருங்கை மரம். இப்படியே பார்த்தா இந்த காணி நாங்கள் முன்பகுதிக்கு வந்துட்டோம் காணிண்ட. இதுலேயும் வாழை, இதெல்லாமே என்ன வாழையா? கப்பல்
புது இல்லை கப்பலில் மொந்தன், புதுல நிற்கிற 3-4 குட்டியும் மொந்தன், குறைவு தான் மொந்தன் இது.
மொந்தன் வாழை. அங்கே பாருங்க, அதெல்லாம் குழா போட்டிருக்கு. அதெல்லாம் வந்து மொந்தன் வாழை. தண்ணி போய் பாருங்க, என்ன ரம்பி விடுது நிற்குதுன்னு பாருங்க. தண்ணியை காட்டுங்க. எப்படி ஐயா தண்ணி விடுறேன், அதான் பாசி பிடிக்கிறதுக்கு காரணமே என்ன?
ஓ
இப்படி ஐயா நீங்கள் எத்தனை நாளைக்கு ஒருக்கா தைப்பீங்க இந்த மாதிரி?
சுழண்டு ராய்ச்சி கொண்டே இருப்போம் ஒவ்வொரு நாளும். எங்கேயோ ஒரு பகுதி கண்டான்
இப்போ இப்படி தைக்கிறேன்னு சொன்னால் மாதம் வந்து நம்மள எவ்வளோ கரம்பில் வரணும்?
18,000 ரூபாண்டாலும் பெறும், குறைஞ்சது 18 பேரும்.
எவ்வளோ? 18. போனவர் வந்து மாங்காய் சாப்பிட்டு இருந்தோம், ஒரு மாங்காய் 1000 இல்லையா?
ஓ ஆயிங்க நேற்று வீட்டுக்கு பிள்ளைகள் வந்து ஆஞ்சு நேற்று ரெண்டோ பிடுங்கினவையோ.
பிடிங்கினவையா? இதில் ரெண்டு காய் இருக்குது. எந்த காயாவே?
அப்போ பிடுங்க, எதுவுமே ஆயிங்க, ரெண்டையுமே ஆயிங்க விரும்பின பிரச்சனை.
இந்த பாருங்கள், இதில் ரெண்டு மாங்காய் ஆஞ்சினாங்க. அண்டைய போனோம் சாப்பிட்டு இருந்தோம், நல்ல முத்தல் நல்ல இதாக வந்துச்சு. எவ்வளோ முருங்கை போகுது? நான் எந்த பாட்டுக்கு 1000 400 ரூபா.
400 ரூபா கிலோ இப்போ 400 ரூபா. காய்ச்சி போட்டு சொல்லுங்க இப்படி கறி இருக்க. நான் கதைச்சா காணாது, சாப்பிட்ட இப்போ ஒன்றே சொல்லிக்க இதாக இருக்கும்.
சாப்பிட்டு பார்க்கணும்.
பார்த்தது பிறகு காணிக்க சொல்வீர்கள். அதே மாதிரி இதை சாப்பிட்ட பிறகு இருக்காண்டு இல்லை, நான் சொல்லல.
ம்
இந்த முருங்கைக்காய் அப்படி சின்ன இதாக்கள் அந்த முருங்கைக்காய் காசுக்காண்டி இல்லை, இப்படி ஒரு நல்ல களிப்பு நல்ல டேஸ்டாக இருந்தால் கொண்டு தாங்க கொண்டு கோப்பினம் வாயால்.
ஆ ஆ
அப்படி ஒரு நல்ல களிப்பிடிப்பு தன்மை உள்ள காய் இது.
சரி, கொண்டே ஐயா தந்திருக்கார், கொண்டே சாப்பிட்டு பார்ப்போம் இந்த முருங்கை எப்படி இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி இதில் செம்மண் இருக்கு ஐயா, இது என்ன மாதிரி?
நான் வீட்டு பானாப்படி இது இந்த மண்ணைத்தானப்பன் இந்த மேல் துண்டிற்குத்தானே சல்லிக்கல்.
ம்
அப்போ 3 முழம் தாழ்ப்பம் 3 முழம் அகலத்தில் அந்த கிடங்கை வெட்டிட்டு இதில் இருக்கிற தென்னை மரங்கள் எல்லாத்துக்கும் அப்புறம் இந்த மண்ணை போட்டு தான் தென்னம்பிள்ளைய முதல் வேரோட வச்சு பேந்து இதாண்டா பேந்து சல்லிக்கல் கொடுந்தானே.
ம் முதல் வேரோடு. அப்போ எல்லா இதுக்கும் தென்னம்பிள்ளை. ஆ
அவிடமெல்லாம் சரியான இதாக இல்லை இருந்தது. ரக்கமும் கல் சல்லிக்கல் சில இடம் பார்க்கல் மாதிரி.
இந்த நிலம் வந்து சல்லிக்கல் நிலம் என்ன? ஆஹா ஆஹா.
இதில் எல்லாம் ஒரு 3 ரூம் அடித்தப்பன் இந்த பஸ்ஸுக்கு வடிவா இங்கே வெள்ளி சனி ஞாயிறண்டா 3 ஒரு வடிவாக கொடுக்கலாம்.
டூரிஸ்ட் நீங்கள் வடிவாக செஞ்சுருக்கலாம்.
ஒரு கிழமையில் மாத்திரம் குறைஞ்சது வெள்ளி சனி ஞாயிறுக்கு 50,000 ரூபா.
சனம் வருமோ உண்மையில.
ஒரு ரூம் அடித்தா ஒரு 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 ஹோல் அடித்தாலே உழைக்கலாம். 3 ஹோல்.
வேறு நானும் இந்த காணி, நானும் அன்றைக்கு இந்த காணி முதல்ல வந்து பார்த்துட்டேன். ஐயா சொன்னேன், ஏன் ஐயா விற்கிறீங்க, இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ், கீரிமலைக்கு பின்னுக்கு நீங்கள் இதில் ரூம் அடித்தாலே நல்ல
ஓ அதில் கடையில் விற்கிறார்கள் இவர்கள் ஒரு 1000 ரூபா காசு கொடுத்தா பிஸ்னஸ் எடுத்து தருவாங்க.
ம்
அதில் வந்து விசாரிப்பாங்க எங்கே ரூம் எடுக்கலாம் இங்கே அப்படி பண்ண.
ரூம் எடுக்க அந்த பஸ் விடுறதுக்கு பெரிய ஒரு இடம் அரேஞ்ச்மெண்ட் செய்துட்டு இஞ்சால.
ஓ வெள்ளி சனி எங்களுக்கு வழி ரோட்டே நியமான இடம் அப்பன்னு எடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓ அப்படியே நாங்கள் இப்போ காணியை சுற்றி முன்னுக்கு வந்துட்டோம். இப்போ முன்பகுதி இதில் வந்து தேசி நிற்கிது, நல்ல தேசி, பெரிய பெரிய தேசிக்காய். தேசிக்காய் என்ன விலை போகுது ஐயா வந்து?
கிளிநொச்சி 2000, இஞ்சி 1500 போகுது.
ஆ கிலோச்சி 2000, இங்கே 1500. பெரிய தேசியே, பெரிய தேசிக்காய்.
ஓ தீனா நல்லக. இந்த கீழே இருக்குது தம்பி, பிடிச்சி காட்டுங்க, கீழே இருக்குது. அப்படி தான் இனம் பெறும்.
ஓ இந்த பாருங்க, முள்ளு குத்துது, முள்ளு குத்துது.
முள்ளு குத்துங்க ஆ குத்துங்க.
பெரிய தேசிக்காய், நல்ல பழம் உண்டு.
இது
அந்த பாருங்க, அதுக்குள்ள நல்ல பழம் உண்டு. இப்போ நாங்கள் காணியை சுற்றி பார்த்துட்டோம். இந்த மாதிரி இருக்குது இந்த காணியின் விலைகள் எல்லாமே வந்து நான் இப்போ காணுடைய இறுதி பகுதி சொல்கிறேன். அதே மாதிரி இதில் கல் இருக்கு ஐயா, இந்த கல்லை பற்றி சொல்லுங்கள், எத்தனை கல் கிடக்கு, இது சேர்த்து கொடுக்க போகிறீங்களா?
இது 3000 கல் கையில் பாத்ரூமுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு 700 கல் 800 கல் எழுது 2300 கல்.
ம்
இந்த காணிக்கு அங்கே பதிச்சடங்கள் காட்டினாங்களே 2300 200 கல் இதுக்குள்ளேயே இருக்குது, காணிக்கே இருக்குது.
ம் ம் ம்
ஓ அதுவுமெல்லாம் சேர்த்து தான் கொடுக்குறோம்.
ஆ இருக்குது. அப்படி எல்லாம் சேர்த்து கொடுக்க போகிறீங்க.
ஓ எல்லாம் சேர்த்து தான் கொடுப்போம்.
இப்போ கல் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, கமுகு இருக்குது. அதே மாதிரி அந்த பராமரிக்கிறதுக்கு வந்து ஏசி ரூம் போட்ட ஒரு இது இருக்குது, பாத்ரூம் டாய்லெட் இருக்குது, மோட்ரு தண்ணி வசதி, இறைக்கிற வசதி எல்லாமே சேர்த்து வந்து இந்த காணி
உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் ரூம் அடித்து ஹோட்டலுக்கு ஒரு நாளைக்கு 3 பஸ் விட்டால் 45,000 ரூபா காசை உழைச்சி கொள்ளலாம்.
உழைச்சிக்கலாம்.
உங்கள்ட வசதி வாய்ப்புக்கு செய்யக்கூடிய இருந்தால் அந்த வசதியும் இருக்குது, உழைப்பும் இருக்குது.
ம்
அப்போ செய்தால் உழைப்பம் ஒன்று யோசிக்க தேவையில்லை, உழைக்கலாம் கட்டாயம்.
உழைப்பும் இருக்கு, உழைக்கலாம்.
கீரிமலையிலே அவ்வளோ பஸ் வந்து ஒரு நாளைக்கு வெள்ளி சனி ஞாயிறு ஒரு 150 பஸ் வரும். அதில் 3 பஸ் எடுக்கிறது பெரிய வேலை இல்லை.
இப்போ வந்து அறை பார்க்க போகிறோம். பின்ன ஐயா வந்து எப்படி அறை செஞ்சு வச்சுக்கா தெரியுமா? இதை நாங்கள் பார்க்கல இந்த மாதிரி இருக்கும். அறையை பாருங்கள், ஏசியெல்லாம் கூட குளு குளுன்னு இருக்கு. என்ன ஏசி,
வாங்க இதுதான் கோயிலுக்காண்டி அடித்தா இதுதான் உள்ளதுக்கு சின்ன சைஸ்.
ஏசி நிற்கிறதுக்காக வந்து மேலே
எங்களுக்கு சைஸில் முந்தைய ஒரு நேரம் 200 தேங்காய் வரும். இந்த வண்டிலுக்கு அடித்து போடுறது இதுதான் உள்ளதுக்கா சின்ன சைஸ் தேங்காய்.
அப்படியே இதான் இல்லாததுக்கு சின்ன சைஸ்.
இப்போ கோயிலுக்காண்டி நான் உரித்து வச்சுக்கிறேன்.
இதில் பாருங்கள் தேங்காய். அதே மாதிரி வாஷ் ரூம் என்ன ஐயா?
ஓ ஓ சொல்லுங்க, காட்டுங்க எல்லாம் காட்டினா உள்ளுக்கு எல்லாம் திறந்து பிடிச்சி காட்டுங்க.
வாஷ் ரூம் போய் பார்ப்போம் வாங்க.
வடிவா
இதில் வந்து இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் குளியலறை கட்டியிருக்கீங்கன்னா இதில் வந்து ரெண்டு இப்படியே வந்தோம்னு சொன்னால் இந்த மாதிரி டாய்லெட் உண்டு. இங்கால ஓ, இது வந்து பெரிய குளியலறை. என்ன மாதிரி செஞ்சு பாருங்க. சவரெல்லாம் பூட்டி கொமோட்டு வசதியோட நல்ல வடிவாக செஞ்சிருக்கணும். ஒட்டு மொத்தமாக வந்து நாங்கள் இந்த காணியை பார்த்துட்டோம். இந்த காணிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இத்தனை பயன்தரு மரங்கள் இருக்குன்றலாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. அதே நேரம் இந்த தென்னை மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தென்னங்காய், அதே மாதிரி பாக்கு, வெத்திலை, மாமரம், முருங்கை மரம், வாழைன்னு சொல்லி எல்லாம் அத்தனை பயன்தர்ற மரங்கள் இருக்குது. இந்த காணியின் விலை எவ்வளவு என்றது நீங்கள் பல பேர் எதிர்பார்ப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 27.5 27 பரப்பு காணி இருக்குது. வந்து இந்த நிலப்பரப்பு வந்து 10 கோடி ரூபாய்க்கு வந்து கொடுக்க போயினமா. டிஸ்பிளேல வந்து நம்பர் தருவேன், இந்த நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த காணி வந்து வேணுமெண்டாக்கள் வந்து நம்பர் டிஸ்பிளே தாரேன், அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் தாரேன், கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி ஒரே அடியாக தான் இந்த காணி கொடுக்க போயினுமா. இந்த காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே அடியாக கொடுக்க போயினுமா. பிரிச்சு எல்லாம் வந்து கொடுக்க மாட்டேனமா. ஏன்னு சொன்னால் பிரித்து கொடுத்தா நீங்கள் அன்றைக்கு சொன்ன மாதிரி என்ன மாதிரியா
அது கிணறுகளை இது ஒரு இதை உரங்கட்டின மாதிரி வந்துடும். அது ஒரு பக்கம் வீடு கிணறு போகணும்.
வந்துடும். ஏன்டா அங்கால ஒரு கிணறு இஞ்சால கிணறு தண்ணி விடுற பிரச்சனை எல்லாம் வந்துடும். அதால் வந்து ஒரே அடியாக தான் காணி கொடுக்க விரும்பினோம்.
தண்ணி எங்கே திறந்தாலுமே போகும். எங்கே எந்த பைப்பை திறந்தாலும் தண்ணி வரும்.
தண்ணி போகும்.
மோட்டார் போட்டால் இந்த பைப்பை திறந்தாலும் தண்ணி வரும்.
இப்போ அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணியிருக்கேக்க நீங்கள் காணியை துண்டாக்கினீங்கன்றது தண்ணி விடுற பிரச்சனை எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த வகையில் வந்து காணியை துண்டாக்காமல் ஒரே அடியாக தான் கொடுக்க விரும்பினோம். நீங்கள் அப்படின்னு சொன்னால் சொந்தக்காரர் எல்லாரும் சேர்ந்து ஒரு அடியாக வாங்கி போட்டு இந்த காணியை நீங்கள் பிரித்து கொள்கிறேன்டா, உங்களுக்கு ஏற்ற மாதிரி வசதிக்கு ஏற்ற மாதிரி பிரிக்கிறேன்டா பிரித்து கொள்ள சொன்னாங்க. இந்த காணி ஒரே அடியாக தான் விற்க போயினோம், ஒரே காணியாக தான் விற்க போயினோம். கடற்கரையிலேருந்து ஒரு 200 மீட்டர் தூரம் தான் காங்கேசன் இந்த கடற்கரையிலேருந்து 200 மீட்டர், அதை கேணியிலேருந்து 200 மீட்டர் தூரத்தில் வந்து இருக்குது இந்த காணி.
கீரிமலை கீரிமலை
கண்டிப்பாக வந்து இந்த இடத்த நீங்கள் டூரிஸ்ட் பிளேஸ் அமைச்சு கொள்ளலாம். நீங்கள் வந்து இதில் ரூம் எல்லாம் அமைச்சு நீங்கள் டூரிஸ்ட் பிளேஸ் அமைச்சு கொள்ளலாம். அந்த மாதிரி பயந்தரு மரங்களோட வந்து ஒரு பண்ணை வீடு வந்து அமைச்சு கொள்ளலாம். அந்த மாதிரி பல லாபகரமான நோக்கங்கள் வந்து இதில் செய்து கொள்ளலாம்.
கோழிப்பண்ணை வைக்கலாம். கோழிப்பண்ணை நடுவில் மர இணலுக்குள்ள கோழி கூடுதல் அடித்து செய்யலாம்.
கோழி கூடு எல்லாம் அமைச்சு செய்யலாம். நீங்கள் இந்த காணியை பார்த்துட்டு உங்களுக்கு பல பேருக்கு பல ஐடியா வரும். இந்த காணி வாங்கினா அவ்வளோக்கு பிரியோசனமாக இருக்குமென்று ஐடியா வந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ஐடியாவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணி வாங்குறவைக்கு வந்து பிரியோசனமாக இருக்கும்னு நம்புறேன். இந்த காணி வந்து 10 கோடி ரூபாய்க்கு போக போகுது. நீங்கள் எவ்வளோதுக்கு எவ்வளோ முந்துறீங்களோ அவ்வளோத்துக்கு வெகு சீக்கிரம் வந்து விலை வித்துடுவீங்கன்னு சொல்லினோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காணி வந்து 3 தலைமுறையாக வந்து காணி இருக்குது. அதால் வந்து தோம்பு 30 வருஷம் தோம்பு இருக்கான்னு நீங்கள் பல பேர் கேட்பீங்க. அதை விட அதிகமாக வந்து தோம்பு இருக்குது. அது அந்த வகையில் வந்து இந்த காணி வந்து இப்போ விற்க போயினோம். கண்டிப்பாக வந்து நான் நம்பர் தரேன், நீங்கள் கண்டெக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி காணி எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. நாங்கள் இன்னொரு நல்ல ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.